அசையாதீர்கள், ஆடாதே, சற்று அசையாதே
சரி சரி. ஆ. வேறொன்றை நாடாதி. ஆ.
என்று பரம்பொருளை நினைந்து இப்படியே இருங்கள் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் தட்சிணாமூர்த்தியாக சனகாதி முனிவர்களுக்கு மோன நிலையை உணர்த்தி கொண்டிருக்கிறார்.
ஆஹா. ஆ. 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 எவ்வளவு காலம்?
அன்னை பார்வதி எங்க இருக்கிறாங்க?
ஆ.
5 வயசுல இருந்து அவங்க தவம் செய்து கொண்டாங்க.
அவங்க தவம் பண்றாங்க.
இது எப்படி நடந்தது?
ஆ.
ஆமா, அவங்களும் வளர்ந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த நேரத்துல சூரபன்மன் வந்தான்.
ஆ.
மந்திரி தர்மகோபனை அழைத்தான்.
சூரபத்மன் வந்தான். வந்து தர்மகோபனை அழைத்தார்.
தேவர்களை அழைத்து அவர்களை வேலை செய்ய சொன்னார்.
தேவர்களை அழைத்து அவர்களை வேலை செய்ய சொன்னார்.
இந்த நேரத்தில் சூரபன்மனுடைய கடுமையான ஆட்சி, நல்லவர்களுக்கெல்லாம் துன்பம் தருவது அவனுக்கு மகிழ்ச்சி.
ஆ. ஆமா.
ஆமா, இப்ப ஒரு பேருந்து விபத்தாகி போச்சு.
ஆ. ஆமா.
ஓடி போய் பார்த்தான் ஒருத்தன்.
ஆ.
பார்த்துட்டு வந்து என்ன சொல்றான்?
என்ன சொல்ற?
டேய், 3 பேர் தாண்டா செத்துக்கிறாங்க.
ஆடா கடவுளே.
இந்த 3 பேர்ல அவங்க வீட்டுல ஒருத்தரா இருந்தா அப்படி நினைப்பானா?
அதானே.
அப்ப யாரோ செத்தான், யார இன்னொருக்கு விபத்து, இன்னொருக்கு துன்பம், அவனுக்கு மகிழ்ச்சியா இருக்குது.
ஆமா.
நான் எம்மா பேர் செத்துருவாங்கன்னு பார்த்தேன்,
ஒரு கூரத்தாழ்வார் வாழை இலை அரிஞ்சு அதுல தண்ணி ஒழுகுறத பார்த்து வருத்தப்பட்டோம்.
மயக்கடிச்சு விழுந்தார்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த உயிர் துன்பப்படுது.
ஆ.
ஒரு வாழை இலை, ஒரு இலையை அறுத்ததுனால, ஒரு கையை வெட்டுவதனால துன்பம் என்ன ஒரு மனுஷனுக்கு ஏற்படுமோ அப்படி அந்த வாழை மரத்துக்கு துன்பம் ஏற்படுது. அது அந்த தண்ணி சுட்டு சுட்டு விழும்போது ரத்தம் விழுவுற மாதிரி இருக்குது அப்படின்னு அவரோட ஆன்ம நேயத்தை.
வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார்.
அதனால இப்படி அந்த உயிர்களுக்கு துன்பம் கொடுப்பது சூரபன்மனுடைய ஆட்சி.
ஆமா. ஆ. சரி சரி.
என்ன செய்யறான் பாரு.
என்ன?
சூரியனை அழைத்து வெயில் சுடக்கூடாது என்றான்.
சூரியனை அழைத்து வெயில் சுடக்கூடாது என்றார்.
சந்திரனை இங்கு வளரவும் தேயவும் கூடாது என்றான்.
சந்திரனே இங்கு வளரும் தேயக்கூடாது என்றார்.
அப்படியே வரிசையா வர அந்த ரேஷன் கடையில் வர மாதிரி, யாருப்பா?
ஆ. ஆ.
நான் தான் சூரியன்.
அட.
அவர் எங்க நாட்டில் சுடுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆ. ஓடிப்போ.
எப்போ பார்த்தாலும் இந்த கார்த்திகை மாசம் தீபத்தும் போது எப்படி அழகு குளிர்காலம் அடைய ஜல்லுன்னு அந்த உலகத்துக்கே ஒரு வெளிப்படையான ஒரு ஏசி போட்ட மாதிரி இருக்கு.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா. ஆ.
அந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஆஹா.
ஓடு அப்படியே விடுறான்.
ஓடு. சரி சரி.
சந்திரன் நீதானா?
ஆ.
இதே சந்திரனா? இது என்ன 5 நாளைக்கு வளரும், 5 நாளைக்கு தேவையா இருக்கிற எங்க நாட்டில் அந்த மாதிரி இருக்கணும்.
ஆமா. சரி.
எப்போ பார்த்தாலும்
ஆஹா. ஆ.
அந்த மாதிரி பௌர்ணமியாவே இருக்கணும் எப்போ பார்த்தாலும்.
சரி சரி.
போய் வா.
ஆ.
உடனே கூப்பிட்ட அடுத்தது வரான். யாருப்பா?
ஆ.
யமதர்மனை அழைத்து உயிர்களை பிரிக்க கூடாது என்றான்.
யமதர்மனை அழைத்து உயிர்களை பிரிக்கக்கூடாது என்றார்.
அழைத்து உயிர்களை பிரிக்க
இந்திரனே நீயும் கடலில் மீன்களை பிடித்திடு என்றான்.
இந்திரனே நீயும் கடலில் மீன்களை பிடித்திடு என்றார்.
ஆஹா.